Vijay TV தொலைக்காட்சியில ஒரு புத்தம் புது சீரியல் ஒன்று வரப்போகுது. அதை பத்தி பார்க்கலாம். இந்த சீரியலுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்றது இன்ன வரைக்கும் தெரிய வரல. இந்த சீரியலை யார் தயாரிக்க போறாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கலா கம்யூனிகேஷன்ஸ் இவங்க தான் இந்த சீரியல் தயாரிக்க போறாங்க. இவங்க ஆல்ரெடி நெஞ்ச மறப்பதில்லை அப்படின்ற ஒரு சீரியலை விஜய் டிவிக்கு தயாரிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த சீரியலை அவங்க தான் தயாரிக்க இருக்கிறாங்க. இந்த சீரியலை யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்றத பாத்தீங்கன்னா ஹீரோவா ஆக்டர் ராக்கி தான் பண்றாரு. இவர் தெலுங்கு சீரியல்ல நிறைய சீரியல்ல பார்த்திருப்பீங்க. தமிழ் சீரியல்ல இப்பதான் முதல் முறையா விஜய் டிவில பண்ண இருக்கிறாரு. இவர் தான் இந்த சீரியல்ல முழு நீள ஹீரோவா வரப்போறாரு. இன்னொரு ஹீரோவும் இந்த சீரியல்ல இருக்கிறாரு. ஆனா அவர் வந்து வெறும் 25 எபிசோடுக்கு மட்டும் தான் வரப்போறாரு. ஒரு கேமியோ ரோல்ல பண்ண போறாரு. ஆக்டர் அவினாஷ் இவர் தான் வந்து இந்த சீரியல்ல ஒரு முக்கியமான கேமியோ ரோல் பண்ண இருக்கிறாரு. இவங்க மட்டும் இல்லாம இந்த சீரியல்ல ஹீரோயினா யார் பண்றாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஆக்ட்ரஸ் வர்ஷினி. இவங்க ரீசெண்டா தான் நீ நான் காதல் சீரியல்ல நடிச்சிருந்தாங்க. அந்த சீரியல் முடிஞ்சிருந்த நிலையில இப்ப இந்த சீரியல்ல இவங்க ஹீரோயினா வர இருக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லாம இன்னும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல ஆக்ட்ரஸ் வீணா இவங்களும் நடிக்க இருக்கிறாங்க. இவங்க சிவா மனசுல சக்தி அப்படின்ற Vijay TV சீரியல்ல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சீரியல்லையும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல வர இருக்கிறாங்க. இந்த சீரியல் வந்து தெலுங்குல ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற Maguva o maguva அப்படின்ற சீரியலோட தமிழ் ரீமேக் தான். தெலுங்குல அங்க ரொம்ப ஹிட் ஆனதுனால இப்ப இந்த சீரியல்ல Vijay TV தமிழ்ல ரீமேக் பண்ண இருக்கிறாங்க. இந்த சீரியல் வந்து பிரைம் டைம்ல வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே பார்க்கப்படுது. இந்த சீரியலோட ஷூட்டிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி நல்லாவே போயிட்டு இருக்கு. கூடிய விரைவில் இந்த சீரியல் வந்து விஜய் டிவில ஒளிபரப்பாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சீரியலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்ன டைம் ஸ்லாட்ல இந்த சீரியல் லான்ச் ஆனா நல்லா இருக்கும் அப்படின்றது எல்லாத்தையுமே நீங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட அபிஷியல் What's App Group Link டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க.